அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான இனிய தமிழ் திருநாள் வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா 14/4/2024 தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் 16 செல்வங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி இறைவனை வந்து அதோடு இயற்கையும் சேர்த்து பிரார்த்தனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாள். சரி, இந்த தமிழ் வருஷ பிறப்பை சித்திரை திருநாளை பார்த்தீங்கன்னா சித்திரை 1ஆம் நாள் அன்னைக்கு நம்ம என்ன ஒரு சின்ன சின்ன வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டோம் அப்படின்னா இந்த ஒரு 16 செல்வங்கள்னு சொல்கிறாங்க பாருங்க பெரியவங்க, அதெல்லாம் அப்படியே நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் வளங்கள் பெருகும், சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படின்னே சொல்லலாங்க. உங்கள் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாள் திருநாள் நல்வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப இனிமையாக ஆனந்தமாக அமர்க்கலமாக அமையணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாங்க, எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை வரக்கூடிய சித்திரை முதல் நாள் அதுவுமா நம்ம செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். தமிழ் மாதங்களில் சித்திரை மாசப்பிறப்பு இல்லைன்னா சித்திரை முதல் நாளை தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சித்திரை மாதம் அப்படின்னாலே இறைவனுக்குரிய மாதங்களில் மிக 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 முக்கியமான ஒரு மாதம்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வரக்கூடிய அத்தனை நாட்களும் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் சித்திரை முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எளிமையான வழிபாட்டு முறைகளை அசைவம் தவிர்ப்பது, சாப்பிட்றதை தவிர்த்துட்டு விசேஷமான முறையில் நம்ம வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதாவது வசந்த காலத்தினுடைய ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நாளை மக்கள் வந்து ரொம்ப உற்சாகமாக வரவேற்பாங்களாம். சித்திரை மாசப்பிறப்ப தமிழகத்தில் தமிழ் புத்தாண்டு, சித்திரை திருநாள் அப்படின்னு சொல்லி வழிபாடெலாம் செய்வாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா விஷு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகம் ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, இந்த நாள் மிக மிக முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. நம்ம என்ன செய்யணும் முதல்ல அப்படின்னா, அதிகாலை பொழுதுலேயே எழுந்துட்டு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் தொடச்சிட்டு வாசல் அழகாக ஒரு கோலம் போட்டுட்டு, அது பச்சரிசி மாக்கோலமாக இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி அழகாக ஒரு பச்சரிசி மாக்கோலம் போட்டுடுங்க. போட்டு அதுக்கப்புறம் சூரிய பகவானை காலையிலேயே குளிச்சுட்டு வணங்கிருங்க. ஒரு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வேளையில் சூரியன் அழகாக அப்போ தான் உதிச்சு வருவார். இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்துடுறாங்க. ஸோ அந்த ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவரை வணங்கிட்டு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவோம். அதை பண்ணிவிட்டு அடுத்த வேலையை நம்ம தமிழ் புத்தாண்டு அதுவுமா ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு நாளுமே சிறப்பாக அமையணும்னு சொல்லி சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை பார்த்து நம்ம செஞ்சுக்கிறது ரொம்ப விசேஷமானது. வருஷப்பிறப்பு அதுவுமா கண்டிப்பாக செஞ்சுருங்க. பொதுவாகவே நவக்கிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்கக்கூடிய சூரிய பகவானின் இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்களில் கணக்கு போடுவாங்களாம். அப்படி அந்த சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுறதான் மாசப்பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். மேஷத்திலேருந்து மீனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று வருவாராம்.
அதே மேஷத்தில் திரும்பவும் வந்து புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கும் நாளை தான் வந்து புத்தாண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 60 ஆண்டு காலம் கொண்ட தமிழ் ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ நடைபெற்றிருக்கிற சோபகிருது வருஷம். வரக்கூடிய ஏப்ரல் 13ஆம் தேதியோடு இந்த சோபகிருது நிறைவடையுது. ஏப்ரல் 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரோதி வருடம்னு சொல்லுவோம். குரோதி வருடம் பிறக்கக்கூடியதாக இருக்குது. ரொம்ப விசேஷமான இந்த வருஷத்தை நம்ம அவ்வளவு இனிமையாகவும் அழகாகவும் வரவேற்க கண்டிப்பாக தயாராகணும். உங்களில் எத்தனை பேருக்கு வருஷ பிறப்பு வந்து நமக்கு நல்லபடியாக அமையணும், நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் உங்கள் வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் மனசார கற்பனை பண்ணி இறைவன்கிட்ட நான் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதோடு சேர்த்து கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது பாருங்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமான கமெண்ட் செக்ஷன் கிடையாது. நீங்கள் அந்த கமெண்ட்ஸில் போயிட்டு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்களாம் எப்படி இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லா வளங்களும் கிடைத்திருக்கணும், நிறைய பணம் சேரணும், நல்லபடியாக என் குடும்பம் இருக்கணும், எனக்கு திருமணம் ஆகணும், நல்லபடியாக குழந்தை பிறக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுங்க. அப்படி நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு கீழே எழுதுங்களேன் கமெண்ட்ஸில், எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நான் நல்லா இருக்கேன், எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, நான் நல்லா அழகாக சந்தோஷமான வாழ்க்கையில் மன வாழ்க்கையில் இருக்கேன், எனக்கு நிறைய பணம் கொடுத்துருக்காரு கடவுள் அப்படின்னு சொல்லி மனதார எழுதுங்களேன். நீங்கள் எழுதக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை நினைத்து எழுத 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 அதை பார்க்க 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 படிக்க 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 நமக்கு அதை அப்படியே உடனே பார்த்தீங்கன்னா சட்டுன்னு நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். எந்த அளவுக்கு நம்ம நேர்மறை ஆற்றலை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம சுற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ரொம்ப அதிகமாகும். நடந்துருச்சுன்னு நினைங்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. மறந்துடாமல் கமெண்ட்ஸில் நீங்கள்லாம் எப்படி இருக்கணும்னு நினச்சி இருக்கிறீங்களோ ஆசைப்படுறீங்களோ அதை அப்படியே எழுதுங்க. இந்த பதிவை ஒரு லைக் பண்ணுங்கள், 4 பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. அப்புறம் பாருங்கள் வாழ்க்கையில் மாற்றம் எப்படி கிடைக்கிது அப்படின்னு சொல்லி. நான் என்ன நினைக்கிறேன் என் மனசில், நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்றதை நான் உங்களுக்கு பிண்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கூட எழுதுங்க. அப்படி விசேஷமான நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கணும்னு நினைத்து நம்ம இந்த வாழ்க்கையை ஆரம்பிப்போம். சித்திரை முதல் நாள் அதுவுமா காலையிலே பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அழகாக ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து என் வாழ்க்கை நன்றாக உள்ளது, நான் நன்றாக இருப்பேன், என் குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள், எனது வாழ்க்கை அமோகமாக இருக்கும், ஐஸ்வர்யங்கள் பெருகும்னு சொல்லி எழுதிருங்க. என்ன நல்ல வாக்கியங்கள் நினைக்கிறீங்களோ அதை எழுதிட்டு சுவாமி பாதத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. வச்சுட்டு எப்பவும் போல் பூ பழம்லாம் வச்சு அதோடு பார்த்தீங்கன்னா பல வகையான காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள் எல்லாமே எடுத்து வச்சு இறைவனுக்கு முன்னாடி தமிழ் வருஷ பிறப்பு அதுவுமா முதல் நாள் அதுவுமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. காலையிலே பண்ணுங்கள். மாலை வேளையில் எனக்கு காலையில் நேரம் இல்லை, வேலைக்கு போகிறேன், வெளியில் போகிறேன், அந்த வேலை இருக்குது, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு வருஷப்பிறப்பு அமையுது. ஆக இந்த ஞாயிற்றுக்கிழமையை தவற விடாமல் நிச்சயமாக அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு உங்களால் முடிந்த அறுசுவை உணவுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அறுசுவை உணவை தயாரித்து அந்த அறுசுவை உணவை எடுத்துக்கோங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படின்னா நமக்கு எல்லா விதமான நல்ல ஒரு இன்பங்கள் இதெல்லாம் இருக்கணும், அதோடு சேர்த்து மற்ற விஷயங்களும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கசப்பு கூட பாகக்காய் கூட சேர்த்துக்க சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே இருக்கணும், வாழ்க்கை இனிக்க இனிக்க இருக்கணும். ரொம்ப திகட்டாமல் இருக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அத்தனையும் எனக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நல்ல வாழ்க்கை, நல்ல விஷயம் நமக்கு கண்டிப்பாக அமைவதற்கு தமிழ் புத்தாண்டு முதல் நாளை மறந்துடாமல் கையில் எடுத்து சில பல விஷயங்களை உங்கள் மனசார பார்த்தீங்கன்னா செஞ்சுருங்க. அதோடு மாலை வேளையில் ஆலயங்களுக்கு சென்று ஆலய தரிசனம் மேற்கொள்வது அப்படின்றது ரொம்ப புண்ணியமானது. ஆலய தரிசனம்லாம் வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது, எல்லாராலையும் செஞ்சிட முடியாது. அதாவது ஆலயத்திற்கு சென்று இறைவனை பார்ப்பது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. மறந்துடாமல் ஆலய தரிசனம் மேற்கொள்ளுங்க. குரு பகவானும் சூரிய பகவானும் இணையும் நாள் தான் இந்த குரோதி ஆண்டு. அந்த ஒரு அற்புதமான நாளில் குரோதி ஆண்டு பிறக்கிறதுனால இந்த ஆண்டு தடைகள் நீங்கி திருமணம் போன்ற சுப காரியங்கள் அதிகமாக நடக்கும்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த குரோதி வருஷத்தினுடைய முதல் நாள் அதுவும் பார்த்தீங்கன்னா இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, முருகப்பெருமானையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குழந்தை பேர் நிச்சயமாகவே அமையும். நான் அதிகமாக நோய்வாய்ப்பட்டிருக்கேன், சிகிச்சையெல்லாம் நான் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிந்த அளவுக்கு வழிபாட்டை முறையாக பண்ணுங்கள். காலையில் ஒரு 5 மணிக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி ஆரம்பிச்சிருது. ஏப்ரல் 14ஆம் தேதி மாலை வரைக்கும் அந்த சஷ்டி இருக்குது. வளர்பிற சஷ்டி இருக்கிறதுனால நீங்கள் ஏப்ரல் 14ஆம் தேதி முருக வழிபாட்டினையும் மறந்துடாமல் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அதுவுமா மேற்கொண்டிருக்கு. ஏன்னா முருகருடைய வழிபாடு இன்றைக்கி எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்குது இல்லையா? அதனால தான் 13ஆம் தேதி சனிக்கிழமை இரவே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் மா, பலா, வாழைன்னு சொல்லி எல்லா பழங்களையும் வச்சுருங்க, காய்கறிகள் வச்சுருங்க, காயின்ஸ் வச்சுருங்க, பணம் வைங்க, நகை வைங்க, தானிய வகைகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி ஒன்றையும் எடுத்து வச்சுட்டு அழகாக படுத்துருங்க. மறுநாள் காலையில் ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று எழுந்துட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பழங்களை முதல் விஷயமா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிருங்க. எல்லா பூஜைக்கும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் நிச்சயமாக வேணும். வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வைத்து எல்லா சுவாமிக்கும் விளக்கேற்றி வைத்து தூப தீப ஆரத்தெல்லாம் காண்பிச்சு செல்வ செழிப்போடு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இனிப்பு, புளிப்பு அப்படின்னு சொல்லி அறுசுவை உணவுகள் அடங்கிய அத்தனையும் சமைச்சு இறைவனுக்கு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிட்டுடுங்க. புதிய வருஷம் பல வகையான உணர்வுகளையும் சமமாக நமக்கு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லி பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் பணத்தோடும் மகிழ்ச்சியாக நான் இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை சமாளித்து நம்ம வெற்றிகரமாக வாழணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பலம் அதிகம். திரும்பவும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.